கவி பாடுவதற்கு இப்படி இத்தனை பேர் வந்திருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் வந்திருக்காங்க, இவர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. வாமா மின்னல், சாத்துமா கதவு ஜன்னல், யாரும் இங்கிருந்து போய்விடக்கூடாது, காற்று வராதே என்று கவலைப்படாதே, இங்கு ஏசி குளிரடிக்கும், அது சுகமாய் இருக்கும். வெளியில் இருந்து ஐஸ் வண்டி ஆரன் அடிக்கும், பஞ்சு மிட்டாய் மணி அடிக்கும், பிரியாணி வாசம் வரும், கறிக்குழம்பு மனம் காந்தமாய் இழுக்கும். வெளியே என்ன நடந்தாலும் சரி, இங்கிருந்தும் யாரும் வெளியே போகக்கூடாது. ஆதலால் வாமா மின்னல், சாத்துமா கதவு ஜன்னல். இன்று கவியரங்கத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு கரங்கள். ராமன் எத்தனை ராமனடி என்பது போல் கரங்கள் எத்தனை கரங்களடி என்று கவி பாடும் அளவிற்கு கோடான கோடி கரங்கள். அத்தனை கரங்களும் நாட்டிற்கு கிடைத்த வரங்கள். இங்கு வர உள்ளது மாபெரும் கவிதை சரங்கள். அவைகளை வரவேற்க வணங்க தாழ்த்துவோம் நமது சிரங்கள். விலங்காக இருந்ததை மனிதனாக்கியது கரங்கள். விலங்குகளின் முன்னங்கால்கள் கைகளாக உயர்ந்த போதுதான் மனிதன் தோன்றுவதற்கான வழி பிறந்தது. சிங்கம் புலி கரடிகள் திங்க வந்தபோது கல்லையும் கம்பையும் சுழற்றி அடிக்க கரங்கள் உயர்ந்தது. அப்போது மனிதனுக்கு முதல் முறையாக பாதுகாப்பு கிடைத்தது. ஆடு மாடுகளின் எச்சங்களில் மிச்சம் இருந்த விதைகளில் இருந்து பயிர்கள் வருவதை பார்த்து வேட்டை மனிதனுக்கு விவசாயம் செய்வதற்கு முதல் ஞானம் பிறந்த போது கைகள் தான் அதற்கு வழிகாட்டி அழைத்துச் சென்றது. மரப்பட்டைகளையும் இலை தழைகளையும் பின்னர் பருத்தியும் கொண்டு ஆடைகள் செய்வதற்கும் அடிப்படையாக இருந்தது கரங்கள் தான். மழை பெய்த போது குடை பிடிக்கவும், நீருக்குள் இறங்கிய போது நீச்சல் அடிக்கவும், பூமியை குடைந்து கனிகள் எடுக்கவும், விவசாயம் செய்து விளைச்சல் எடுக்கவும் அத்தனைக்கும் உதவியாக இருப்பது கரங்கள் தான்.
அள்ளி எடுப்பது கரங்கள், அணைத்து மகிழ்வது கரங்கள், வில்லை இழுப்பது கரங்கள், வீசி அடிப்பது கரங்கள், முள்ளை முறிப்பது கரங்கள், கல்லை எறிவது கரங்கள், கண்ணீரை துடைப்பது கரங்கள், காத்து நிற்பது கரங்கள், வீணை வாசிப்பது கரங்கள், தேனை பிழிவது கரங்கள், பானை செய்வது கரங்கள், மீனை பிடிப்பது கரங்கள். இல்லை என்பாருக்கு ஈவது கரங்கள், இல்லாதவருக்கு தொல்லை தருவதும் கரங்கள். இல்லை என்பாருக்கு ஈவது கரங்கள், இல்லாதவருக்கு தொல்லை தருவதும் கரங்கள். நல்லது செய்வது கரங்கள், அல்லது செய்வதும் கரங்கள். நல்லது செய்வது கரங்கள், அல்லது செய்வதும் கரங்கள். கரங்கள் தான் எல்லாவையும் செய்தாலும், கரங்கள் தான் எல்லாவையும் செய்தாலும் காக்கும் கரங்கள், ஆக்கும் கரங்கள், சேர்த்தும் கரங்கள், தீர்த்தும் கரங்கள் என்று கரங்கள் தான் எல்லாவையும் செய்தாலும் கரங்கள் என்னவோ கருவி மட்டும்தான். கரங்கள் என்னவோ கருவி மட்டும்தான். கரங்கள் செய்யும் ஒன்றுக்கு பொறுப்பு கரங்கள் மட்டுமா? கரங்கள் செய்யும் ஒன்றுக்கு காரணகர்த்தா வேறல்லவா? கரங்கள் செய்யும் ஒன்றுக்கு பொறுப்பு கரங்கள் மட்டுமா? கரங்கள் செய்யும் ஒன்றிற்கு காரண கர்த்தா வேறல்லவா? மனம் சொல்வதை கரங்கள் செய்யும், மனம் சொல்வதை கரங்கள் செய்யும், மூளைகள் சொல்வதை கரங்கள் செய்யும், இதயம் சொல்வதை கரங்கள் செய்யும், உள்ளம் சொல்வதை கரங்கள் செய்யும். ஆதலால் கரங்கள் வெறும் கருவிதான். அதற்கெல்லாம் காரண கர்த்தா நமது எண்ணம்தான். அந்த எண்ணத்தை தரும் உள்ளம்தான், அந்த உள்ளத்தை உருவாக்கும் மனம்தான், அந்த மனதை செயல்படுத்தும் மூளைதான், அந்த மூளையை கட்டுப்படுத்தும் அறிவுதான். மூளையை கட்டுப்படுத்தும் அறிவுதான். ஆதலால் நல்ல அறிவை பெறுங்கள், நல்ல கரங்கள் கிடைக்கும். ஆதலால் நல்ல அறிவை பெறுங்கள், நல்ல கரங்கள் கிடைக்கும். உங்களின் திருக்கரங்களால் நற்பணிகள் நாளும் நடக்கும். அதனால் உங்கள் வாழ்வு வசந்தமாயிருக்கும். அதனால் உங்கள் வாழ்வு வசந்தமாயிருக்கும். இங்கு கவிஞர்கள் வருகிறார்கள், கவிபாட வருகிறார்கள். அவர்களின் கரங்கள் தீட்டிய கவிதைகளை அரங்கேற்ற வருகிறார்கள். அவர்களின் கரங்களின் வலிமையை உங்கள் கரங்களின் வலிமையால் கைதட்டி ஆரவாரம் செய்து மகிழ்வித்து ஊக்கப்படுத்துங்கள். அப்போதுதான் அவர்கள் கரங்கள் எப்போதும் இந்த நாட்டுக்காக, இந்த மக்களுக்காக, மானுடத்துக்காக கவிதைகள் எழுதிக்கொண்டே இருக்கும். அவர்களின் கவிதைகளை படைப்பது அவர்களின் கரங்கள். அவையெல்லாம் நமக்கும் நாட்டிற்கும் கிடைத்த வரங்கள். அவர்கள் பெறட்டும் நெஞ்சில் உரங்கள், அதனால் பிறக்கட்டும் ஆயிரம் ஆயிரம் கவிதை சரங்கள். வாருங்கள் முதல் கவிஞர், வாருங்கள் தமிழ் கவிஞர் திரு தமிழ்பரிதி மாரி. தானம் தவமிரண்டும் தங்காது வியனுலகம் வானம் வழங்காதே. இவரோ தமிழ்பரிதி மாரி. வாருங்கள் தமிழ்பரிதி மாரி, பொழியுங்கள் கவி மாரி.